அனைவருக்கும் வணக்கம். சொந்தம் சொந்தம் என்பதற்கு நமக்கு உரிய பொருட்கள், நமக்கு உரியவர்கள் எல்லாவற்றையும் சொந்தம் என்கிறோம். அதுபோல நாம் பிறந்து வளர்ந்து வாழ்வது வரைக்கும் நம்முடனே ஒட்டி வருகின்ற செயல்கள், பருவங்கள், குணாதிசயங்களும் நம் சொந்தம்தான். அந்த வகையில் என் மனவானில் எழுந்த ஒரு கவிதை இதோ உங்களுக்காக. கருவறையில் தாய்க்கு நீ சொந்தம், பிறந்தவுடன் தொட்டிலுக்கு நீ சொந்தம், நடக்கும் பொழுது நடைவண்டி உன் சொந்தம், பேசும் பொழுது மழலை உன் சொந்தம், கற்றவுடன் உலகு உன் சொந்தம், வாலிப வயதில் இளமை உன் சொந்தம், மணவரையில் அன்புக்கு நீ சொந்தம், நாடி தளர்ந்தால் முதுமை உன் சொந்தம், இறந்ததும் மண்ணிற்கு நீ சொந்தம். இதுவே மனிதா உன் விதியின் பந்தம். நன்றி, வணக்கம்.